கலாமா, என்ன பண்ணுறீங்க?
என்ன? வரமிளகா மல்லி வாங்கி மசாலா தூளுக்கு அரைச்சி வைக்கிறோம்.
ஆ, ஏன் திடீர்னு இந்த முடிவு?
கடையில் வாங்கி பத்த மாட்டேங்குது.
சரி,
அதனால் இது வாங்கி கொஞ்ச நாளைக்கு வருமில்ல அப்படின்னு.
ஓகே. இது என்னென்ன அளவுகள்?
ஒரு கிலோ மல்லி, ஒரு கிலோ வரமிளகா.
ஆ, இது வந்து இதுக்கு குழம்பு மிளகாக்கு.
குழம்பு மிளகா லேசாக வறுத்து பருப்பு, சீரகம், அப்புறம்
அதுக்குள்ளே ஏதாவது போட்டிருக்கீங்களா குழம்பு மிளகால? ஆ, ம் ம் அதாவது ஒரு கிலோவுக்கு எல்லாம் நூறு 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 ஜீரகம், ஐம்பது சோம்பு, உளுந்து, அரிசி, இந்த மாதிரி சில ஐட்டங்கள், சில பல ஐட்டங்கள், பெருங்காயம் முதல் கொண்டு.
நூறு நூறு உளுந்து
அது என்னது தனி மிளகாக்கு?
காய வச்சு. தனி மிளகாக்கு வெறும் வர மிளகா மட்டும்.
சரி, ஓகே. இப்போ எதுக்கு இந்த அனௌன்ஸ்மெண்ட்னா வந்து யூடியூப்ல ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தாங்க, அம்மா வந்து குழம்பு மிளகாத்தூள் அரைச்சு காட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காக காமிச்சிருக்கோம்.
ஆமாம்.
அண்ட் இன்னொரு அனௌன்ஸ்மெண்ட் என்னன்னா, கலாஸ் மசாலா அப்படின்னு நாங்கள் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோங்க. என்னன்னா, யூடியூப்ல பார்த்து கே யூடியூப்ல இன்ஸ்டாகிராமில் பார்த்து கேட்குற மக்களுக்கு ஹோம்மேட் வீட்டிலேயே தயாரித்த குழம்பு மிளகாத்தூளை அரைச்சி நாங்கள் வந்து சேல் பண்ணுறதா முடிவு பண்ணியிருக்கோம். அதுக்கு வந்து பிராண்டிங் வேலைகள்லாம் கொஞ்சம் போயிட்டுருக்கு பின் பின்னாடி. கலாஸ் மசாலா எங்கள் அம்மாவே கைப்பட எல்லாத்தையும் வந்து வறுத்து பொடி பண்ணி அரைச்சி, இதில் பார்த்தீங்கன்னா அது கூட அந்த சட்டகம் கூட இதில் பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாத்தூளில் நம்ம எல்லாமே வீட்டு மசாலா தான். இதில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதில் வந்து இந்த பருப்பு, ஜீரகம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சில சில ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து வறுத்து அரைச்சி உங்களுக்கு டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நியாயமான முறைகளில் இருக்கும். சரிங்களா? இப்படி வறுத்து கொண்டு போய் மொட்டை மாடியில் நல்லா சுருக்குன்னு வெயிலில் காய வச்சு அதில் இருக்கிற ஈரத்தன்மைகள்லாம் எடுத்து மாவு மில்லில் போய் அரைச்சிட்டு வந்து பேக்கெட் பண்ணி சேல் பண்ணலாம் அப்படிங்கிற முடிவில் இருக்கும். விலையும் மார்க்கெட்டில் என்ன விலை இருக்கோ அதை விட ரொம்ப கம்மியாக தான் கொடுக்க போகிறோம். ஸோ தயவு செஞ்சு எங்களுக்கு ஆதரவு கொடுக்கலாமா?
ஆ,
சொல்லு, அதை பற்றி கலாஸ் மசாலா பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
கலாஸ் மசாலா பொடி
ஓகே, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள், எப்படி இருக்கும் என்ன இருக்கும்னு சொல்லிட்டு.
நல்லா இருக்கும், சுவையாக இருக்கும்.
ஓகே, வீட்லேயே தயாரிச்சு அரைக்கிற.
வீட்லேயே தயாரித்தது,
இங்கே பாருங்க, ஆ பார்த்து சொல்லுங்க.
வீட்லேயே தயாரித்த பொடி அது நல்லா இருக்கும்.
ஓகே, ஆ
அதனால நாங்கள் சேல்ஸ் பண்ண இருக்கோம்.
ஆ வேணுங்கிறவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க.
வேணுங்கிறவங்க
டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துட்றேன், வேணுங்கிறவங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு மசாலா வீடு தேடி வரும். ஓகே, வேற என்ன?
அவ்வளோதான்.
ஓகே, பாய்.
பாய் பாய்.
இங்கே பாரு, பாய் சொல்லிடுங்க. ம்.